கிருஷ்ணகிரி அருகே வசந்த பள்ளியில் அமைந்துள்ள சுமார் ஆயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் திருக்கோவில் நடைபெற்ற ஸ்ரீராம நவமி விழாவில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர் கிருஷ்ணகிரி அருகே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீகண்ட சக்கர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் மாரகவுனா ஏரிக்கரையில் நெடுமருதி வீரப்பள்ளி சாதனப்பள்ளி மற்றும் வசந்தப்பள்ளி கிராமத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஸ்ரீ நவமி விழாவை விமர்ச்சியாக கொண்டாடப்பட்டு வருகிறது கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் ஸ்ரீ நவமி திருவிழா சுவாமி விஜயராகவன் அவர்களின் ஏற்பாட்டில் சிறப்பு அலங்கார பூஜைகளுடன் பல்வேறு யாக பூஜைகளும் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்கர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் எழுந்தருளிய ஸ்ரீராமர் மற்றும் சீதா தேவி சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்தனர் சிறப்பு அலங்கார பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து ஸ்ரீகண்ட ஸ்ரீ சக்கர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது இந்த ஊஞ்சல் உற்சவத்தினைத் தொடர்ந்து ஸ்ரீ சீதா ராமர் திருக்கல்யாண வைபோகம் கோலாட்டமும் நடைபெற்றது இதில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர் இதே போல ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆஞ்சநேயர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீராம திருக்கோவில்களில் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர் இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது 私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見つけたのに、私はそれを見 கிருஷ்ணகிரி மாவட்டத்துலி யூனியன் ஊராட்சியில பழைய கருமாரியம்மன் கோயில் அருகில் இருக்கிற ஸ்ரீகண்ட ஸ்ரீசக்ர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில் இந்த கோயில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் இந்த கோயில் புராண இந்த கோயிலுடைய சிறப்பு மூணு சித்த புருஷர்கள் அமைக்கப்பட்ட கோயில் இந்த கோயில் பிரதான தேவதைகள் மூன்று உண்டு ஒன்று ஸ்ரீகண்ட சக்கர ஆஞ்சநேய சுவாமி என்கின்ற ஆஞ்சநேய சுவாமி பக்கத்தில் பசவேஸ்வர சுவாமின்னு உண்டு அதுக்கு பக்கத்தில் தேவி கருமாரியம்மன் உண்டு இந்த பிரதான தேவதைகளுக்கு சொட்ட உபதேவதைகளா க கால வைரவனும் நாகவல்லி என்ற ரெண்டு தேவதைகள் இந்த தேவதைகளுக்கு ஒரு புனிதாமல் ஆத்மா காவல் உண்டு இந்த தேவதைகள் இந்த ஜென்ரேஷனில் பூஜா புனஸ்காரங்கள் இல்லை நான் நேபாளத்தில் தேவகாட் என்ற ஒரு இடத்துல அகோரிகள் இந்த கோயிலுடைய பெருமையை பற்றியும் அற்புதத்தை பற்றி சொன்ன பின்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து தேவகாட்டுக்கு போயிருந்தோம் அங்கே ஒரு அகோரி இந்த கோயிலுடைய அற்புதத்தை சொல்லும்போது இந்த கோயில் சிதலம் அடைஞ்சது பால அடைஞ்சது இந்த ஜென்ரேஷன் பூஜைகள் இல்லை வந்து பார்க்கும்போது உண்மையிலே அற்புதமான இடம் பெருமாள் எனக்கு இங்கே வந்து போன உடனே கடவுளை கடவுளை சில உண்மைகள் தெரிவித்தார் அப்புறமேல சிதலடைஞ்சு இப்போ வந்து புதுப்பிச்சோம் சின்னதாக பந்தல் குடிசல் சத்திரம் சில நல்லவர்களுடைய பக்தர்களால பூஜைகள் நடந்துட்டு இருக்கு பிரதி சனிக்கிழமை பிரதி அமாவாசை பௌர்ணமி சிறப்பான பூஜை மார்கழியில் வரக்கூடிய அனவ ஜெயந்தி இப்போது ஏப்ரலில் வரக்கூடிய ஸ்ரீராம நவமி இந்த கோயிலில் சிறப்பாக ஆயிட்டு இருக்கு இந்த கோயிலுடைய பிரமாதம் இந்த கோயிலுக்கு செவ்வந்தி புஷ்பம் உண்டு சங்கு சக்கரம் உண்டு வாலில் மனம் உண்டு மணி உண்டு இது நார்த்து பார்த்த மாதிரி இருக்காரு நார்த்து பாதத்தில் ராம ராமரே இங்க இருக்கிறதுனால கோதண்ட ராமரே இருக்கிறதுனால இங்க பவர்ஃபுல்லான இடம் நியாயமான கோரிக்கை உண்மை சீக்கிரமா நடத்தி கொடுப்பாரு கல்யாணம் ஆகாதவங்க ரொம்ப உறவு இருக்குவங்க நியாயமான கோரிக்கை இவடையத்தை நடக்குது